பல்லாவரம் அருகே நூற்று ஐந்து கிலோ கஞ்சா விற்பனைக்காக கொண்டு வந்த ஒடிசா மாநில நபரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சென்னை புறநகர் பகுதியான தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகத்திற்குட்பட்ட பல்லாவரம் பகுதியில் கஞ்சா கடத்தி வந்து விற்பனை செய்யப்படுவதாக குன்றத்தூர் மதுவிலக்கு ஆய்வாளர் ஸ்ரீதேவி அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பல்லாவரம் இருநூறு அடி சாலை தனியார் பெட்ரோல் பங்க் அருகே கார் பார்க்கிங் பகுதியில் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்பொழுது சந்தேகத்திற்குரிய நபர் ஒருவர் காரை நிறுத்திவிட்டு அங்கு சுற்றித் திரிந்ததை கண்ட மதுவிலக்கு காவல்துறையினர் அவரை பிடித்து குன்றத்தூர் மதுவிலக்கு காவல் நிலையம் அழைத்து வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டதில் அவர் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த நிலச்சல் படாக்கா என்ற நபர் காரில் நூற்று ஐந்து கிலோ கஞ்சா கடத்தி வந்தது சென்னை சுற்றுப்பகுதியில் விற்பனை செய்துவிட்டு சொந்த ஊர் செல்வது வழக்கமாக கொண்டுள்ளார். பின்பு தீவிர விசாரணைக்கு பிறகு கஞ்சா கடத்தி வந்தது தெரிய வந்தது. அவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.